வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரம் திரு ஜெய் மாருதி சரவணன் அவர்களுக்கு இன்று பிறந்த தினத்தை முன்னிட்டு நமது ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர், பல ஆயிரம் கோயில்கள் கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு நிதி உதவி அளித்து வரக்கூடிய கொடைவள்ளல் திரு பொன்கு சரவணன் தலைமையில் இன்று ஆற்காடு நகரத்தில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஸ்ரீ கங்காதர ஈஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு திரு ஜெய் மாருதி சரவணன் அவர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து, பொன்னாடை அணிவித்து, அவருக்கு தலையில் கிரீடம் வைத்து, கேக் ஊட்டி, இனிப்பு ஊட்டி சிறப்பாக அவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் திரு கே கணேஷ், கணேஷ் நாட்டு மருந்து கடை உரிமையாளர் அவர்கள், செயலாளர் திரு பாஸ்கரன் அவர்கள், திரு பெல் பிரபு அவர்களும் கலந்து கொண்டு திரு ஜெய் மாருதி சரவணன் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரை வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பொன்கு சரவணன் ஐயா தலைமையில் இந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது, இனிப்புகள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து இன்று ஜெய் மாருதி சரவணனுடைய சிறப்பு பிறந்த நாள் விழாவில் அனைவருக்கும் பெண்களுக்கு சேலையும் ஆண்களுக்கு வேட்டியும் கொடுத்து அனைவரிடத்திலும் திரு ஜெய் மாருதி சரவணன் அவர்கள் வாழ்த்து பெற்றார். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நமது வணிக சங்கங்களின் பேரமைப்பினுடைய தலைவர் திரு பொன்கு சரவணன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து ஜெய் மாருதி சரவணனுடைய பிறந்த நாள் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. செய்திக்காக ஆற்காடு நகரத்திலிருந்து PRD தங்கம் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.